பொதுவாக தெருக்களில் நாய்கள் தொந்தரவு அதிகமாக இருக்கும். சில தெருக்களில் பன்றிகள் தொந்தரவு கூட அதிகமாக இருக்கும். ஏன் குரங்குகள் தொந்தரவு கூட சில இடங்களில் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஆனால் ரீசெண்டாக எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சிகளின் தொந்தரவு ரொம்ப அதிகமாகி இருக்குங்க. Coimbatore மாவட்டத்தில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற marudhamalai Murugan கோவிலுக்கு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர் தான் பிஎன் புதூர். இந்த ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன தெரு தான் நேதாஜி வீதி அப்படிங்கிற தெரு. அங்கே தான் நாங்கள் இருக்கோம். இங்கே ரீசெண்ட் டேஸாக கம்பளி பூச்சிகளின் தொந்தரவு ரொம்ப ரொம்ப அதிகமாகி இருக்குங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நைட் ஆனாலே ரோட்டு முழுக்கவே கம்பளி பூச்சிகள் ஆக்கிரமிப்பை செலுத்திடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தெருவில் இருக்கக்கூடிய 7க்கும் மேற்பட்ட வீடுகளில் இந்த கம்பளி பூச்சியானது வீட்டுக்குள்ளேயே பூந்து அங்கே இருக்கக்கூடியவங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்குங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி விசாரிக்கிறப்போ ஒரு அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களால் சாப்பிடவே முடியல, அது ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது, கால்லெல்லாம் ஏறிடுது, காலில் ஏறுறதாலேயே தடிப்பு தடிப்பாக வந்துடுது, காலில் எல்லாமே வீட்டுக்குள்ளே அதிகமாக வந்துருச்சு, வெளியே எடுத்து போடவே முடியல, ஒவ்வொரு தடவை வெளியே எடுத்து போட்டாலும் திரும்ப திரும்ப அதை விட பெருசாக நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், காலங்காத்தால அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கொச கொசன்னு நிறைய கம்பளி பூச்சிகள் ரோட்டில் சுற்றிட்டு இருக்குங்க. கூட்டி கூட்டி பார்த்தோம், அது திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட கம்பளி பூச்சிகளாச்சு. கட்டுப்பாடே இல்லாமல் 7க்கும் மேற்பட்ட வீடுகளில் நிறைய பூந்துட்டே இருக்குங்க. எதுக்காக இந்த கம்பளி பூச்சிகள் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு காலி கிரவுண்ட் இருக்கு. அந்த கிரவுண்டில் சில புதர்கள் இருக்கு. அந்த புதர்களில் கொட்டை வித்து செடி எனப்படக்கூடிய ஒரு செடி இருக்குங்க. இந்த செடியில் வந்துட்டு பால் பாலாக அதனுடைய விதைகள் வந்து தொங்கிட்டு இருக்கும். இந்த விதைகளில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பசை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குமாமா. இந்த எண்ணெய் பசைக்கு அட்ராக்ட் ஆகி தான் இந்த கம்பளி பூச்சிகள் அந்த புதர்களில் அதிகமாக வளர தொடங்கியிருக்கு. அப்படி வளர தொடங்கிய உடனேயே இருள் நேரங்களில் வெளிச்சத்தை தேடியோ அதோட ஈரப்பதத்தை தேடியோ இந்த கம்பளி பூச்சிகள் வீட்டை நோக்கி வந்திருக்குங்க. எல்லார் வீட்லேயும் பெரும்பாலும் அவங்களுடைய பெட்லேயும் அவங்க காயப்பட்ட துணிகள்லையும் தான் இந்த கம்பளி பூச்சி அதிகமாக போயிருக்கு. காலங்காத்தால பார்த்தீங்கன்னா ரோடு முழுக்கவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய கம்பளி பூச்சிகள் இருக்கு. இந்த ஒரு தொந்தரவை அதிகமாக அதிகமாக கார்பரேஷன் ஆட்கள் கிட்ட வந்துட்டு நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்துட்டு விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க தான். ஸோ அவங்களுக்கும் என்ன மருந்து போட்டால் வந்துட்டு இந்த கம்பளி பூச்சி போகும் அப்படிங்கிறது வந்துட்டு தெரியும். அதனாலேயே வந்துட்டு ஓகேன்னு தான் இருக்கும். பட் அதிகமாக அதிகமாக இந்த கம்பளி பூச்சியை பார்க்காத நிறைய பேர் வந்துட்டு பயந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கம்பளி பூச்சி அட்டாக் ஒரு தெருவில் நடக்குது அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு பார்க்கும்போது வினோதமாக தான் இருக்கும், பயமுறுத்தக்கூடிய வண்ணமும் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கம்பளி பூச்சி தொந்தரவால் நிறைய பேருக்கு காயங்கள் உருவாகி இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, எனக்கும் தாங்க கம்பளி பூச்சிகள் உடல் மேலே ஏறதால நிறைய தடிப்புகள் என்னுடைய உடல்லையும் வந்திருக்கு. அதை நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ இந்த கம்பளி பூச்சி தொந்தரவு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. சரி, மறக்காமல் நம்ம தகவல் தினத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.